தயிர் சாதத்துக்கு இந்த கார மீன் பொடி மாசு எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா? ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ரெண்டுக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். பொடி மாசு பண்ணுவோம். இங்கே பாருங்கள், முள் இல்லாத மீனாக மட்டும் நல்லா துண்டுகளாக பார்த்து எடுக்கலாம். மீன் முள்ளாக இருந்துச்சுன்னா கூட நல்லா எடுத்துட்டு நம்ம இது பண்ணலாம். இதை மொதல் வேக வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து ஒரு பேன் வச்சுக்கிடுவோம் அடுப்பில். அதில் வந்து உங்களுக்கு எந்த மீன் பிடிக்குதோ அந்த மீன் வந்து இது பண்ணிக்கோங்க. துண்டு தான் வைக்கணும்னு இல்லை, முழு மீனாகவும் வைக்கலாம். இது வந்து லேசாக இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப வேண்டாம். இதை வந்து கொஞ்சம் மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு நம்ம வேக வச்சுருவோம். உப்பு போட்டுக்கிடுவோம், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு லேசாக ஒரு கொதி வந்தால் போதும். ஆவிலே வெந்துடும். ஆவிலையும் வேக வைக்கலாம். நம்ம இது வந்து தண்ணி கொதிக்கும் போது போட்டு இது ஒன்று பெரட்டி எடுத்தோம்னாலே நல்லா வந்துடும். கொஞ்சம் நேரம் இதாகட்டும். நம்ம இதை வந்து நல்லா மூடி போட்டு நம்ம மூடிடுவோம். நம்ம மூடி போட்டு மூடி வச்சுட்டு பார்த்தோம்னா சரி, ஒரு கொதியிலே வெந்துடும். அது இந்த பொடி மாசு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து மீன் புட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம இன்றைக்கி வந்து காரம் போட்டு நம்ம வைக்க போகிறோம். ஆன் பண்ணி பார்ப்போம். போதும் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு போதும். நம்ம இதோட வடிகட்டி நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா நம்ம வேக வச்சுட்டோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து உடச்சி நல்லா இது பண்ணிக்கிடுவோம். நல்லா ஆறட்டும். மீன் கார பொடி மாசுக்கு நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்கிடுவோம், ஒரு ஃபேன் வச்சுக்கிடுவோம். அதில் ஆயில் போட்டுக்கோங்க. இது கட்டாயம் கொஞ்சம் கடலெண்ணெய் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. இந்த மீன் வந்து நல்லா ரொம்ப குட்டி குட்டியாகவும் நம்ம வந்து பிசைய எடுக்கலாம். இவ்வளோ கொஞ்சம் பெருசு பெருசாகவும் எடுக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாக தான் போட்டிருக்கேன். இன்னும் ரொம்ப நுணுக்கி நல்லா சின்ன சின்னதாகவும் பிசைஞ்சு விடலாம். நான் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும், அந்த காரத்துக்கு எதுக்கும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக நான் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன். அது அப்படி சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு இவ்வளோ பெருசு பண்ணாலும் பண்ணிக்கிறலாம், இல்லை இதோட குட்டி குட்டியாக உதுத்து விட்டாலும் உதுத்து விட்டுக்கிறலாம். பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் நம்ம இப்போ வெங்காயம் போட்டுக்கிடுவோம். உங்களுக்கு வந்து குவாலிட்டி மீன் கம்மியாக இருந்ததுன்னா வெங்காயம் தேங்காயும் நிறையா போட்டுக்கோங்க. அப்போ வந்து நிறையா கிடைக்கும்.
வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் போதும், ரொம்ப இதாகிக்கிற வேண்டாம், கருகிற வேண்டாம். இதில் வந்து தேங்காய், நான் இது வந்து ஒரு 1/4 கிலோ இருக்கும். அதுக்கு வந்து நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காயும் வெங்காயமும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நிறையா கிடைக்கும். தேங்காய் வந்து நல்லா வதங்கிடட்டும். நம்ம மீனில் வந்து உப்பு மஞ்சள் தூள் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். தேங்காய் நல்லா வந்து கொஞ்சம் நல்லா லேசாக அந்த ப்ரௌன் கலரில் வரட்டும் தேங்காய். பாருங்கள், தேங்காய் நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வந்துடுச்சு. நல்லா வாசனையோடு அந்த வரும்போது இந்த தேங்காயில் கொஞ்சம் மிளகாய் பொடி, நம்மளுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ கொஞ்சம் காரம் போட்டுக்கிறணும், மிளகாய் தூள் போட்டுக்கிறணும். அடுப்பில் இனிமேல் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் லேசாக உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டுட்டோம். இந்த தேங்காய்க்கு மட்டும் நம்ம வந்து உப்பு போட்டுக்கிடுவோம். பாருங்கள், இப்படி தேங்காய் வெங்காயமும் நல்லா ட்ரை ஆகிடணும். இந்த மீனை வந்து நல்லா உதுத்து வச்சுக்கோங்க. முள் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு என்ன மீன் வேணுமோ, சீலா மீன், சுறா மீன், எது வேணாலும் நீங்கள் இது பண்ணிக்கிறலாம். கொஞ்சம் முள் மட்டும் பார்த்து எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா கலக்கணும். இது கொஞ்சம் காரமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம எடுத்துடலாம். அப்படின்னா வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நான் வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சம் ட்ரையாக பண்ண போகிறேன். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ட்ரையாக பண்ணுறேன்.
இப்படி கெட்டியாக இருக்குல்ல, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ இப்படி இறக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் இறக்குனா நம்ம பொடி மாஸ் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இறக்கணும்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் பண்ணும்போது கட்டி ஆயிரும். இதுவும் நல்லாயிருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் ரசம் சாதம் இதுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி கொஞ்சம் நல்ல ட்ரையாக சாஃப்ட் இல்லாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் அந்த ஸ்டேஜில் நான் இறக்கிக்கிறேன். இது வேணும்னா இப்படி இந்த ஸ்டேஜில் இறக்கிடலாம். கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும். பாருங்கள், இப்போ பொடி மாசு நல்லா இதாகிடுச்சு. இதில் வந்து நம்ம ஒரு ஆஃப் சைஸ் லெமன் மட்டும் புழிஞ்சு எடுத்துடலாம். பொடி மாசுக்கு வந்து வெறும் மிளகாப்பொடி போட மாட்டாங்க. நம்ம இது காரமாக இருக்கிறனால நான் மிளகாப்பொடி போட்டிருக்கேன். காரம் வேணுங்கிறக்காக நம்ம மிளகாப்பொடி போட்டு நம்ம பண்ணலாம். சும்மா பண்ணுறது வந்து பச்சை மிளகா போட்டு தாளித்து வைப்பாங்க. வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளிச்சிட்டு இறக்கி வச்சுட்டா அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா கொஞ்சம் காரமாக இருக்கணுங்கிறக்காக நான் வந்து மிளகா தட்டி போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் பாருங்களேன், இந்த பீஸ்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். லெமன் வந்து எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சு நம்ம எடுத்துருவோம். கிளறி விட்டுட்டு எடுத்துட வேண்டியதுதான், அவ்வளோதான். பாருங்க, தனியாக பொழு பொழுன்னு ஆயிடுச்சு பாருங்களேன். அது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், சீக்கிரம் இறக்குனா. இது கொஞ்சம் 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 கனமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இவ்வளோதான். பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.